காலை வணக்கம் நண்பர்களே. இன்று காலை திருகோணமலை திருமலை பெரிய மீன் சந்தைக்கு வந்துள்ளேன். பாருங்க, இங்கே எவ்வளோ மீன்கள் கொட்டி கிடக்குண்டு. இது காலையிலே மொத்த வியாபாரிகளுக்கான விற்பனை நிலையமாக திகழ்கிறது. இங்கே ஒரு கிலோவிலிருந்து எத்தனை கிலோ வேணும்னாலும் வாங்கலாம். ஒரு கிலோ வாங்கும் போது வியாபாரிகளுக்காக மிக குறைந்த விலையிலே இங்கே விற்கப்படுகிறது. மிக குறைந்த விலையில் என்றால் இங்கே சூடை 300 400 ரூபாயிலிருந்து சூடை வருகிறது. அடுத்ததாக முரல் மீன் கிலோ 500 ரூபா போகிறது இன்றைய நிலைமை. மேலும் பாறை மீன்கள் 500 ரூபா விற்கிறார்கள், சின்ன பாறைகள். மற்ற பெரிய அளவிலான பெரிய மீன்கள் என்றால் அதுக்கு இது 1000 1500 ரூபாய்க்கு எல்லாம் நல்ல மீன்கள் எடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், இப்போ நாட்டிலே மீன்கள் சரியான விலை போகிறது. அந்த வகையிலே இங்கே மலிந்த விலையிலிருந்து இந்த இருக்கிற இந்த மீன்கள்லாம் 500 ரூபா மீன்கள். இன்னும் மிக குறைந்த விலையில் மீன்கள் என்றால் சிறிய வியாபாரிகள் வந்த பிறகு அவர்கள் மிக அளவளவாக வைத்து குறைந்த விலையிலே உங்களுக்கு அந்த மீன்களை விற்பனை செய்வார்கள். நீங்கள் இந்த வீடியோவிலே உங்களுக்கு தேவையான மீன்கள் பார்த்துக்க முடியும்.